Sargam 101. ஸ்ரீராமன் தந்தையின் மரணச் செய்தியை செவியுறுதல். ராமனுடைய உபதேசங்களை கேட்ட பரதன், எல்லா தர்மங்களையும் இழந்துவிட்ட எனக்கு அரச தர்மங்கள் எந்த விதத்தில் பயன்பட போகின்றன என்று பதில் சொன்னான். புருஷோத்தமனே, மன்னனே, நம்முடைய பரம்பரையில் மூத்த புதல்வன் இருக்கும்போது இளையவன் இளவரசனாக ஆவதில்லை என்ற நெறி நிரந்தரமாக இருந்து வருகிறது. ராகவா, செல்வச் செழிப்புடன் கொழிக்கும் அயோத்திக்கு என்னுடன் வாருங்கள். நம்முடைய பரம்பரை மற்றும் எங்களுடைய நலனை கருதி நாட்டின் மன்னனாக தங்களை அபிஷேகம் செய்வித்துக் கொள்ளுங்கள். அரசனையும் ஒரு சாதாரண மனிதனாக மற்றவர்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் என் கருத்துப்படி அவன் தெய்வாம்சம் பொருந்தியவன். ஏனென்றால் அரசனுடைய தர்மர்த்த பரிபாலனம் பிறரால் செய்ய முடியாதது. நான் கேகய நாட்டில் இருந்த போது தாங்கள் காட்டிற்கு வந்துவிட்டீர்கள். பற்பல வேள்விகளை செய்தவரும் மகா மேதாவியும் சான்றோர்களால் மதிக்கப்பட்டவருமான மன்னர் ஸ்வர்கலோகம் ஏகிவிட்டார். தாங்கள் சீதையோடும் லக்ஷ்மணனோடும் நாட்டை விட்டு வெளியேறிய உடனேயே மனவேதனைப்பட்டு கவலையில் மூழ்கிய மன்னர் விண்ணுலகை அடைந்து விட்டார். மாவீரரே, எழுந்திருங்கள். தந்தைக்கு செய்ய வேண்டிய நீர்க்கடனை செலுத்துங்கள். நானும் சத்ருக்னனும் முன்பே தர்ப்பணம் செய்துவிட்டோம். ராகவனே, பிரியமானவனால் கொடுக்கப்பட்டது மாத்திரமே பித்திரர் உலகில் இருப்பவருக்கு குறைவில்லாமல் போய் சேர்ந்து நற்கதியை அளிக்கிறது என்று சொல்கிறார்கள். தாங்கள் தந்தைக்கு மிகவும் பிரியமான புத்திரர். நமது தந்தையார் தங்களை பிரிந்ததும் வருத்தம் தாங்காமல் நோய்வாய்ப்பட்டார். தங்களை பற்றிய கவலையிலேயே ஆழ்ந்து தங்களை பார்க்க பேராவல் கொண்டு தங்களிடம் பதித்திருந்த நினைவை திருப்ப முடியாமல் தங்களை பற்றிய ஸ்மரணையுடனேயே சென்று விட்டார். Shrimad Valmiki Ramayanam அயோத்தியா காண்டத்தில் 101வது சர்க்கம் முற்றிற்று.